வியாழக்கிழமையன்று பினாங்கு கப்பலாபத்தாசில் தாம் நடத்திய பேரணி தொடர்பில் அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சாலே போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். நேற்றிரவு 11 மணி வாக்கில் டாங்வாங்கி போலீஸ் நிலையம் சென்ற அக்மால் இன்று அதிகாலை 1:25 மணி வரை வாக்குமூலம் அளித்தார். மலாக்கா மெர்லிமாவ் சட்டமன்ற உறுப்பினருமான அக்மாலிடம் சுமார் 80 கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் போலீசுக்கு அவர் முழு ஒத்துழைப்பு வழங்கியதாகவும் அக்மாலின் வழக்கறிஞர் கூறினார். தேச நிந்தனை சட்டம், குற்றவியல் சட்டம், தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் ஆகியவற்றின் கீழ் அவர் விசாரிக்கப்படுகிறார். அக்மாலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அம்னோ இளைஞர் பிரிவினர் போலீஸ் நிலையத்தின் முன் கூடியிருந்தனர். முன்னதாக வெறுப்புணர்வை தூண்டி பொது அமைதியை கெடுக்கும் வகையில் அக்மால் பேசியிருந்த Facebook வீடியோ தொடர்பில் அவர் விசாரிக்கப்படுவார் என போலீஸ் கூறியிருந்தது. பினாங்கில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி செய்யப்பட்ட 2 போலீஸ் புகார்கள் தொடர்பில் அந்த விசாரணை தொடங்கியது. பினாங்கில் சீன முதியவர் ஒருவர் தேசிய கொடியை தலைகீழாக பறக்கவிட்ட சம்பவம் தொடர்பில் தனது பரிவாரங்களோடு கப்பலா பத்தாசுக்கே சென்று அக்மால் போராட்டம் நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
Perikatan National எதிர்க்கட்சி கூட்டணியில் MIPP எனும் உரிமை கட்சிகள் வெறும் காட்சிக்கு வைக்கப்பட்ட அரசியல் தளவாடங்களே, அவற்றால் வேறு எந்த பயனும் இல்லை என கோத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் கடுமையாக சாடியுள்ளார். தேர்தல் காலங்களில் பல்லின கூட்டணியாக தங்களை காட்டிக்கொள்வதற்கு மட்டுமே அவை இரண்டும் பெரிகாத்தானுக்கு பயன்படுகின்றன. தேர்தல் முடிந்ததும் மீண்டும் கண்காட்சி அறைக்கு அவை திரும்பிவிடும். நடப்பவற்றை பார்த்தால் அப்படிதான் சொல்ல தோணுகிறது என்றார் அவர். புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநராக டத்து எம் குமார் நியமிக்கப்பட்டதை பெர்சத்து கட்சியின் தலைவர் ஒருவர் இனவாதமாக பேசுகிறார். அதனை மலேசியர்களுக்கான மலேசியா என்ற சித்தாந்தத்துடன் தொடர்புபடுத்துகிறார். டத்தோ குமாரின் சேவைக்கும் அர்ப்பணிப்புக்கும் தகுதி அடிப்படையில் கிடைத்த அங்கீகாரத்தை கொச்சைப்படுத்துகிறார். ஆனால் அக்கூட்டணியில் உள்ள MIPP, உரிமை போன்ற இந்தியர் சார்ந்த கட்சிகள் அதனை கண்டித்து ஒரு வார்த்தை பேசவில்லை. இந்த நிமிடம் வரை அவை மௌனம் காப்பதில் இருந்தே எந்த அளவுக்கு அவை சமுதாயத்திற்கு குரல் கொடுக்கின்றன என்ற லட்சணம் வெளிப்படுகிறது. அவர்களின் அமைதி ராஜதந்திரம் அல்ல, மாறாக கோழைத்தனமாகும். தலைவர்கள் என்பவர்கள் மலேசியர்களை ஒன்றிணைக்க வேண்டுமே தவிர பிளவுபடுத்தி வேடிக்கை பார்க்க கூடாது என்றும் பிரகாஷ் நினைவுறுத்தினார். புக்கிட் அமான் CID தலைவர் போன்ற ஒரு முக்கிய பதவிக்கு ஓர் இந்தியர் நியமிக்கப்பட்டதை விமர்சனம் செய்யும் விதமாக பெர்சத்து பொட்டிக்சன் தொகுதி தலைவரான செகுபாட் எனப்படும் பட்ருல் இஷாம் ஷாரின் முன்னதாக பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
DAP அரசாங்கத்தில் இருப்பதால் அதன் மலேசியன் மலேசியா கொள்கைப்படியே இதெல்லாம் நடக்கின்ற என்ற ரீதியில் அவர் பேசியிருந்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் பினாங்கு கிளையின் புதிய இயக்குநராக டத்தோ எஸ் கருணாநிதி அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இதுநாள் வரை சபா MACCக்கு தலைமையேற்றியிருந்தார். பினாங்கு MACC இயக்குநராக இருந்த டத்தோ முகமது ஃபுவாட் பி சபாவில் கருணாநிதியின் இடத்தை நிரப்புகிறார். இருவருக்கும் இடையிலான பதவி ஒப்படைப்பு சடங்கு MACCயின் உளவு பிரிவின் மூத்த இயக்குநர் டத்தோ சைஃபுல் எஸ்ரா அரிஃபின் முன்னிலையில் பினாங்கு MACC தலைமையகத்தில் நேற்று நடைபெற்றது. சபா MACCக்கு தலைமையேற்ற காலத்தில் ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்களை முறியடிப்பதில் மிகவும் தீவிரம் காட்டியவர் கருணாநிதி. இதனால் மாநில மக்கள் மத்தியில் பிரபலமானவராகவும் MACC அதிகாரிகள் மத்தியில் நன்மதிப்பு பெற்றவராகவும் அவர் வலம் வந்தார். அவரின் அதே வேகம் பினாங்கிலும் தொடர வாழ்த்துவோம்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
கணினி செயல்திறனை மேலும் மேம்படுத்தும் நோக்கில் ஆகஸ்ட் 18 தொடங்கி 2 வாரங்களுக்கு KLIA Aerotrain இரவு நேர பராமரிப்பு பணிகளுக்கு உட்படுத்தப்பட உள்ளது. பயணிகளின் பாதிப்பை குறைக்கும் வகையில் உச்ச நேரங்களில் அல்லாமல் நள்ளிரவு தொடங்கி அதிகாலை 5 மணி வரை அப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என மலேசிய ஏர்போர்ட்ஸ் அறிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் ஏரோட்ரெயின் சேவைகள் தற்காலிகமாக கிடைக்காது என்றாலும் பிரதான முனைய கட்டிடத்திற்கும் செயற்கைக்கோள் கட்டிடத்திற்கும் இடையில் தடையற்ற இணைப்பை உறுதி செய்ய விமான பேருந்துகள் வழங்கப்படும். பயணிகளும் விமான நிலைய அறிவிப்பு பலகைகளை பார்த்தோ அல்லது அதிகாரிகளிடம் கேட்டோ மேல் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். முழுமையான செயல்பாடு, பாதுகாப்பு மற்றும் நீண்டகால நம்பகத்தன்மையை உறுதி செய்வதற்கு இந்த திட்டமிடப்பட்ட பராமரிப்பு பணிகள் அவசியம் என மலேசிய ஏர்போர்ட்ஸ் கூறியது. செயல்பட தொடங்கியதில் இருந்து ஏரோட்ரெயின் 2 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை ஏற்றி சென்றுள்ளது. 18,800 பயணங்களையும் அது நிறைவு செய்துள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜொகூர் கோத்தாமாசாய் குவீடிஸ் பாலர்பள்ளி மாணவன் யஷ்வந்த் சிவபிரகாஷ் வெறும் 5 வயதில் அனைத்துலக அளவிலான அறிவியல் புத்தாக்க போட்டியில் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். எக்கோ ஃப்ரெண்ட்லி பேப்பர் சோப் எனும் தலைப்பில் புத்தாக்க படைப்பினை படைத்ததற்காக ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோலாலம்பூர் IYC அரங்கில் யஷ்வந்த் இவ்விருதினை பெற்றார். இவ்வாண்டு விருது பெற்றவர்களில் ஆக இளையவர் இவரே. 5 வயதில் அரங்கமதிரும் பலத்த கரகோஷத்தோடு யஷ்வந்த் விருது வாங்கியது குறித்து பெற்றோர் சிவபிரகாஷ் கோகிலவாணி பெருமிதம் தெரிவித்தனர். யஷ்வந்தின் அனைத்துலக அங்கீகாரத்திற்கு வழிவகுத்த குவீடிஸ் கோத்தாமாசாய் தலைமையாசிரியை விஜயா மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பெற்றோர் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். பினாங்கு புக்கிட் மெர்தாஜாமில் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என நம்பப்படும் ஒரு மியன்மார் ஆடவர் கையில் கூர்மையான ஆயுதத்தோடு திடீரென வெறித்தனமாக நடந்து கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நேற்று மாலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. உடனடியாக தீயணைப்பு மீட்பு படையினர் வரவழைக்கப்பட்டு 30 வயதிலான அவ்வாடவரை ஆசுவாசப்படுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. தீயணைப்பு வண்டியில் இருந்து தண்ணீரை பாய்ச்சி அவரை சாந்தப்படுத்தியதோடு குடிப்பதற்கு milo ais பானமும் கொடுக்கப்பட்டது. பின்னர் ஒரு வழியாக அந்நபரை தேற்றி எங்கும் ஓடாமல் பார்த்து கொண்ட தீயணைப்பு வீரர்கள் மேல் நடவடிக்கைக்காக அவரை போலீசிடம் ஒப்படைத்தனர். இரு பெரும் உலக தலைவர்களான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேரில் சந்தித்து பேசியுள்ளனர். அலாஸ்காவில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தில் அந்த 3 மணி நேர உச்சநிலை சந்திப்பு நடைபெற்றது. அச்சந்திப்பு மிகவும் பயனுள்ள மற்றும் பரஸ்பர மரியாதை மிக்கதாக இருந்ததாக பின்னர் நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் இருவரும் கூறிக்கொண்டனர். ஆனால் யுக்ரைன் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் எந்த இறுதி உடன்பாடும் எட்டப்படவில்லை. அது குறித்து பேசிய ட்ரம்ப், ஒப்பந்தம் எட்டப்படும் வரை ஒப்பந்தம் எதுவும் இல்லை, அதாவது ரஷ்யா இறங்கி வர வேண்டும் என்பதை சூசகமாக வலியுறுத்தினார். புட்டினோ ரஷ்யா உண்மையிலேயே சமாதானத்தை விரும்புகிறது, ஆனால் மாஸ்கோவுக்கு நியாயமான கவலைகள் உள்ளன என்றார். முக்கிய அம்சங்களில் சில ஒத்துப்போனாலும் சில தீர்க்கப்படாத விஷயங்கள் இன்னும் இருக்கின்றன என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். எது எப்படி இருப்பினும் இச்சந்திப்பு சமாதானத்திற்கு வழிவகுக்கும் என இருவரும் நம்பிக்கை தெரிவித்தனர். என்றாலும் யுக்ரைன் விவகாரத்திற்கு ஒரு தீர்க்கமான தீர்வு எட்டப்படாமலேயே இச்சந்திப்பு நிறைவு பெற்றது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் மோதல் போக்கில் இருந்த இரு தலைவர்களும் அதனை ஒதுக்கி வைத்துவிட்டு நேரில் சந்தித்து பேசியிருப்பதே ஒரு பெரிய முன்னேற்றம்தான் என்பதையும் மறுக்க முடியாது.
தனது கேஃபே உணவகங்களை வாடிக்கையாளர்கள் தற்காலிக அலுவலகங்களாக மாற்றுவதை தடுக்க ஸ்டார்பக்ஸ் கொரியா நாடு முழுவதும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவ்வகையில் தற்போது டெஸ்க்டாப் எனப்படும் மேசை கணினி, அச்சு இயந்திரம், பவர் ஸ்ட்ரிப் எனப்படும் பல்பொருள் சொருகி, பட்டிஷன்ஸ், அலுவலக தடுப்புகள் போன்றவற்றை கொண்டு வருவது தடை செய்யப்பட்டுள்ளதாக ஒவ்வொரு கிளையிலும் அறிவிப்புகள் வைக்கப்பட்டுள்ளன. ஸ்டார்பக்ஸ் உணவகங்களில் சாதாரணமாக மடிக்கணினிகளில் வேலை செய்து கொண்டே வாடிக்கையாளர்கள் காஃபி குடிப்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் ஒரு சிலர் அதிகப்படியான உபகரணங்களை கொண்டு வந்து மேசைகளை நிரப்பி நீண்ட நேரம் அமர்ந்து கொள்கிறார்கள். இதனால் மற்றவர்களும் ஸ்டார்பக்ஸை பயன்படுத்த முடியாமல் போவதை கருத்தில் கொண்டு இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2015 இருந்து தென்கொரியாவில் காஃபி கடைகளின் எண்ணிக்கை 1 லட்சமாக இரட்டிப்பாகி கேஃபேகளை படிப்பு மற்றும் வேலையிடமாக மக்கள் பயன்படுத்தும் பழக்கம் அதிகரித்துள்ளது. தொழில் தரவுகளின்படி ஒரு காஃபி ஆர்டர் 1 மணி 42 நிமிடங்களுக்கே லாபகரமான இருக்கை நேரத்தை வழங்கும். அதற்கு மேல் உரிமையாளர்களுக்கு நட்டம் ஏற்படும் என கூறப்படுகிறது.